காதலா காதலா காதலின் சாரலா, காதலா காதலா காதலின் சாரலா.
காதலா காதலா காதலின் சாரலா.
என்னாச்சு சௌமியா?
ஒன்றும் இல்லைங்க. ஏன்?
இல்லை, இப்படி வந்துருக்கியே, அதான் என்னன்னு கேட்டேன்.
சும்மா தோணிச்சு இருக்கேன். ஏங்க டயர்டாக இருக்கீங்களா? படுக்கிறீங்களா?
இல்லை, டயர்ட்லாம் இல்லை, இருந்துக்கோ. தம்பி எப்போ தூங்குனான்? இப்போமா முந்தைய தூக்கிட்டானா?
இப்போ தாங்க தூங்குதான், கொஞ்ச நேரம் ஆச்சு.
மதியானம் போல் தூங்க வைக்க வேண்டியதானே? சாயந்தரம் கொஞ்ச நேரம் விளாண்டானா அப்புறம் நைட்டு தூங்குவான்னா.
எங்கெங்கேயும் தூங்க விடுதான், அவனும் தூங்க மாட்டான், எங்களையும் தூங்க விட மாட்டான். இங்கே அத்தை இருந்தாங்களா, அத்தையும் பெரியும் பார்த்துக்கிடுவாங்க, நான் கொஞ்ச நேரம் தூங்குவேன். இப்போ பை ஊற்றியில் எவ்வளோ நேரம் பாப்பா?
கஷ்டமாக இருக்கா உங்களுக்கு? ஏன்னா ஊரில் போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரியா? தம்பி கொஞ்சம் பெரிய பையனை ஆத்துட்டியா?
அப்படியே போய் இருக்கட்டும்.
இருக்குன்னா இருந்துட்டு வா, அவனுக்கு கஷ்டமாக இருக்குங்கல்லாம். அப்புறம் பவியை போட்டு ஏன் கஷ்டப்படுத்துகிறேன்?
தம்பியை பார்க்கணும், இங்கே வாங்கன்னு சொல்லக்கூடாது.
என்ன பிளாக் மெயிலா?
ஃபஸ்ட்டு நீங்கள் விட்டாலும் பெரிய மச்சான் விடணும்ல, பாபா மச்சான் விடவே விடாது. அப்புறம் எப்படி போவேன்?
அப்போ அவனை ரெண்டு எடுத்து கொடு, தூக்கி சாம்பான்னு. பவி எங்கே, என்ன பண்ணுறான்?
அவங்க அம்மாட்ட பேசிட்டு வரேன்னு போயிருக்காங்க, ரூம்ல இருந்து பேச பேசிட்டு வருவா.
ஹாய் மினி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்டா. நீ வர நேரமாடா?
மினி காலேஜ் போகண்டாமா? அண்ணன் இல்லாட்டாலும் பரவாயில்ல, லீவ் போட்டிருக்கலாம். அண்ணன் வேற வந்துட்டான், எப்படி லீவ் போட? நீ ஏச மாட்டான் வர.
இப்படியெல்லாம் டைம் கிடைக்கும் போது தான்டா லீவ் போடணும். அப்புறம் எப்போ லீவ் போடுவேன்?
அது அண்ணன் ரெண்டு பேரும் இல்லைன்னா பரவாயில்ல, அண்ணன் ரெண்டு பேரும் இருக்கும்போது நானும் லீவ் போடுறேன், நீ இங்கே என்ன செய்ய போகிற அப்படின்னு திட்டப்பட்டவ. அம்மா நீ சொல்லி கொடு உனக்கு ஆளை பொறு. மினி பாப்பா உங்களையுமா இருக்க பாருங்க.
ஆமாடா, நானே பாப்பேன்னு எதிர்பார்க்கல.
அண்ணன் பாப்பா வேணும் தானே ஆசைப்பட்டான்.
உங்கள் அண்ணனுக்கு அதிர்ஷ்டம்டா, அதான் பாப்பா முதல்ல வந்துட்டா.
வருத்தப்படாங்க மினி, அடுத்து தம்பி வரட்டுண்ணே.
சும்மா இருடா நீ வேற.
ஏன் மினி, நீங்கள் அண்ணன் தானே வேணும். நீ
உங்கள் அண்ணன் தான் வேணும். உங்கள் அண்ணன் இருக்கார்ல, வேற என்ன?
மைனி நான் தம்பி சொன்னேன், அண்ணனே மாதிரி தம்பி வேணும்ல.
சும்மா இருடா நீ வேற.
ஏன் மைனி இப்படி சொல்லுதியே?
அதான் எசந்துருக்கானாடா, அப்புறம் என்ன?
எஸ் வந்து இருக்கான், இருந்தாலும் அண்ணனை மாதிரி உங்க தம்பி வேண்டாமா?
வேண்டாம்டா, உங்கள் அண்ணன் தான் இருக்கல, வேற என்ன?
சரி போங்க. மேனி இப்போ உடம்பு எப்படி இருக்குது? எப்போ வீட்டுக்கு வருவியே? ஏற்கனவே துடிச்சுக்கிட்டு இருக்கான், நீ கூட வந்து ஊசி பற்றி விடு. மைனிங் குழந்தைன்னு வந்து வாச்சிருக்கே இவரு. ஏன்னா கான்சியஸ் இல்லைன்னு வந்துட்டு சத்தக்கட்டாக இருந்திருக்கான். கண்ணு முடிச்ச நேரத்துலேருந்து வீட்டுக்கு கூட்டு போங்கன்னு ஒரே கரைசல் பண்ணிட்டு இருக்கான்.
நீங்கள் எப்படியே படுத்துருங்களேன் ரெண்டு நாளாக, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நீ தானே குழந்தை பார்த்துருக்க, உன் உடம்பு தானே வீக்காக இருக்குது.
அது வீட்டுக்கு போயிடும் சரியாயிடும். நான் வீட்டுக்கு போய் சரி பண்ணி விடுவேன்.
இவ டாக்டர் வீட்டுக்கு போனோடனே அந்த ஊசி மருந்து எல்லாமே போட்டுக்கிடுவா, அவளுக்கே தெரியுங்களா?
சும்மா இருங்க நீங்கள்.
ஏன்னா அப்போ எப்போ தான் மைனி வருவா வீட்டுக்கு? நாளைக்கு சாயந்தரம் கூப்பிட்டு போவோம். ஐ மைனி எப்போ நாளைக்கு நைட்டு தான் வந்துடுவீங்களா? அப்புறம் என்ன மைனி? என்ன பாப்பாலையும் சேர்த்தானே கூப்பிட்டு போவோம். பாப்பா கொண்டு போகாம அவளை இங்கே யார்ட்டடா விட்டுட்டு போகணும்? என்னடா கேள்வி கேட்க நீ? ஆ இல்லை, நான் நேற்று வரைக்கும் பாப்பாலாம் அங்கே தானே தனியாக வச்சுருந்தாங்க, அதான் கேட்டேன். அது இவ கான்சியஸ் இல்லைல்ல, அதனால் அப்புறம் பாப்பா அழுதானே நினச்சி எல்லோரும் மாற்றி மாற்றி தூக்குனா அழுவா, அப்புறம் பால் கொடுக்கணும்ல, அதுக்காக தனியாக வச்சுருந்தாங்க.
ஏத்த எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
ஏம்மா பாப்பால பாரு, நான் சொன்னோம்ல முந்தி ஏத்த உங்கள்கிட்ட சொன்னோம்ல அத்தை, பாப்பா கை எப்படி பிஞ்சு விரல் மாதிரி இருக்கு, ரோஸ் கலரில் இருக்கு பாருங்க. அது நேற்று பிறந்த குழந்தை வேற எப்படி இருக்கும், குண்டாவாக இருக்கும், அப்படிதான் இருக்கும். அழகா இருக்கு பாரும்மா பாப்பா, ரொம்ப அழகா இருக்கல்ல கலரா அத்தை மாதிரி.
உங்கள் அத்தை கலராக இருக்கா?
ஏமாம்மா அத்தை கலராக தானே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப கலர் தான். என் பிள்ளையோடய உங்கள் அத்தை கலரு.
ரொம்ப சீன் போடாதீங்க இந்தாடா.
வாய் வாயிலே வச்சிரு. சீன் போடுதா அவளை? ஏன் சீன் போடுதா?
பின்ன என்னங்க, இன்றைக்கி பிள்ளை வந்தோடனே பிள்ளை ரொம்ப அழகாக இருக்கலாம்.
உனக்கு போகிற மடி பொங்காத.
ஏம்மா அப்போ பாப்பா நம்ம வீட்டில் தானம்மா இருப்பா, என்ன தூக்கலாம்ல? அதான் ஆச்சிட்ட கேளு, மாமாட்ட கேளு. ஏச்சி பாப்பா இங்கே தானே இருக்கும், அத்தை இங்கே தானே இருக்கும். உங்கள் மாமாங்கிற என்ன சொல்லுதான்னு தெரியலையே. ஏச்சி அஸ்வின் தம்பி குட்டி பையன் தானே, அங்கேருந்து இங்கே கொண்டுட்டு வரல. பாப்பாலும் குட்டி பாப்பா தானே, இங்கேருந்து அங்கே கொண்டு போகக்கூடாதுல்ல? கொண்டு போகக்கூடாது தான். ஆமாம் மாமன்ட்ட எதுவும் சொல்ல முடியுமா? அவன் எடுக்கிறது தான் முடியுமா? தம்பியை கொண்டு வரக்கூடாதுன்னு சண்டை போட்டுட்டு இருந்தான் வளகாப்புக்கு. உன் மாமன்கிட்ட கேட்டுக்க. மாமா பாப்பாலும் அத்தையும் நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க, ஊருக்கு கூப்பிட்டு போயிருவீங்களோ?
எனக்கு என்ன தெரியும் கூட்டு போகலாமா என்னென்னு? உங்கள் அம்மையும் வாட்சின்னு தான் சொல்லணும்.
ஏச்சி நீங்கள் தான் சொல்லணுமா? அப்போ கூப்பிட்டு போக வேண்டாம் சொல்லுங்கள். அத்தையும் பாப்பா நம்ம கூட இருக்கட்டும். எஸ் வந்து வேறு இங்கே இல்லைல்ல. ஏய் அவன் மருமனை பார்த்தியா? உன் மாவன் இங்கே இருக்கணுமா? அதுக்கு நான் சொல்லணுமா அவன்கிட்ட?
அப்போதே சொன்னாம்மா வளகாப்புக்கு முன்னாடியே, எக்ஸாமுக்கு வந்துருக்கும் போதே குட்டி பாப்பாவை பார்க்கணும், அத்தை இங்கே கூட்டு போங்கன்னா. எப்படியும் இவளை கூட்டு போகலாமாக்கா இப்போ உடனே? அப்படி கூட்டு போகிறதா இருந்தாலும் யாராச்சும் ஒரு வரணும்ல, அம்மா இல்லைனா அக்கா. சரி வீட்டு போய் பார்த்துக்கிடுவோமே. ஹலோ சொல்லு பிரியா.
என்ன நீ எங்கே இருக்க?
நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். என்ன பிரியா?
நானும் ஹாஸ்பிட்டல் தானே வந்திருக்கேன். ரிசப்ஷனில் இருக்கேன். எந்த ரூம்ண்ணா?
ஹாஸ்பிட்டல் வந்திருக்கியா? சரி வா, லெஃப்ட்டில் படி இருக்குல்ல, அதில் மேலே ஏறி வா. லெஃப்ட்டில் மூணாவது நம்பரு.
சரி நான் வரேன்.
என்னாச்சு பிரியாக்கு? பிரியா வந்திருக்கா, கீழே வந்துட்டு ஃபோன் அடிக்கா. சொல்லாமல் வந்திருக்கா பாரு. உன்கிட்ட வரேன்னு எதுவும் சொன்னால என்ன? இல்லை, காலைல ஃபோன் அடித்து நன்றி கான் முடிச்சிட்டேன்னு சொன்னேன். வீட்டுக்கு வந்த பிறகு நான் ஃபோன் அடிக்கேன், நீ வீட்டுக்கு வான்னு. வாரேன்னு சொன்னா நானே போய் கூப்பிட்டு வந்திருப்பேனே.
என்ன?
வா பிரியா, உள்ள வா. வா பிரியா, எப்படி இருக்கேன்? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க?
எல்லோரும் நல்லா இருக்காங்க. நீ எப்படி இருக்கண்ண? பழனி நீ எப்படி இருக்க? மனோனி மைனி தமிழ் எப்படி இருக்காவ?
எல்லோரும் நல்லா இருக்கா. வேணா காலைல ஃபோன் அடிச்சோம்லாம் உன்ட்ட என்ன சொன்னேன்? நான் வீட்டுக்கு வந்த பிறகு ஃபோன் அடிக்க நீ வான்னு சொன்னேன். சொல்லாம கூட வந்து நிற்க. வரேன்னு கால் பண்ணியிருக்கலாம்ல, இவனை கூட வர சொல்லிருப்பேன். இல்லை நானே வந்திருப்போம்ல.
இங்கே உங்களுக்கு வேலை இருக்கலாம்ண்ணா, ஏதாச்சும் வாங்க போனா அதுக்கு தான்.
காலேஜ் போனியா? வீடு எப்படியா வரேன்?
காலேஜ் போனேண்ணா, போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு தான் அதுக்கப்புறம் அத்தைட்டெல்லாம் சொல்லிட்டு தான் வரேன்.
எப்படி இருக்க பிரியா?
நல்லா இருக்கேன்டா. நீ எப்படி இருக்க? மைசே எப்படி இருக்க? ஏக்கா எம்மா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். மாமியார்லாம் எப்படி இருக்காங்க வீட்டில்? நாங்கள் நல்லா இருக்கோம். நீ எப்படி இருக்க?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
சித்தி சித்தப்பா ஃபோன் பண்ணிச்சேன், எனக்கு ஃபோனே பண்ணல சித்தி.
அப்படியா? எதுக்குன்னு தெரியலையே, கேட்க வேண்டியதுதானே.
ஏய் சித்தப்பா வேலையில் இருக்கும்னு நினச்சேன். ஃபோன் பண்ணா சொல்லு, எனக்கு கால் பண்ண சொல்லு.
சரிடி சொல்கிறேன்.
கால் பண்ணா மாப்பிள்ள?
சொல்லிட்டு வந்தியா இல்லையா?
காலைல காலேஜ் போகிறதுக்கு முன்னாடி கால் பண்ணாங்க. அப்போ சொன்னேன் அன்றைக்கி போவேன்ட்டு. சரி போயிட்டு வாங்க. நாங்கள் போயிட்டு வீடியோ கால் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. மருமகளை பார்க்கணுமா?
அப்படியா? சரி சரி, பிறகு போகணும். சரி நீ வீட்டுக்கு அப்புறம்
ஆமாண்ணா, நாளைக்கு காலேஜ் போகணும்ல.
வீட்டுக்கு வா. ஏன் வீட்டுக்கு வந்துட்டு நாளைக்கு காலேஜில் வந்து கொடுத்தான், அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவோம்.
இல்லை, நான் வீட்டுக்கு போயிட்டுலாம் வந்துட்டேன். பேக் யூனிஃபார்ம்லாம் எட்டு வரல.
சரி அப்போ அவன் கொண்டு விட்டுட்டு வா, அவன் கொண்டு வீட்டில் விட்டு வருவான். சரியா? போயிட்டு நாளைக்கு காலேஜ் போயிட்டு வரும்போது நாங்கள் கூட வரோம். சரியா? வீட்டுக்கு வா. நாளைக்கு லீவ் தானே, ரெண்டு நாள் இங்கே இருந்துட்டு போவோம்.
ம் சரிண்ணா.
அண்ணனை பக்கம் வந்தியா என்னைய பக்கம் வந்தியாடி? எல்லா இடத்துலையும் பேசுத என்னைய கணக்கு தெரியுதா உனக்கு?
லூசு மைனி, எப்படி இருக்க? எங்கள் அண்ணனை பார்க்காம உன்னை எப்படி பார்க்க முடியும்? எங்கள் அண்ணனை வச்சு தானே நீ மைனி.
அப்படியா? ம்.
பாப்பா எப்படி இருக்கேன்? என்ன நீ ஹாஸ்பிட்டலில் பாப்பா தானே வேணும்னு? பாப்பா மைனியும் இருக்கல.
ஆமாம் ஆமாம், பாப்பா தான். பாப்பா உங்கள் மைனி வேலை இருக்கா? ஏற்கனவே ஒருத்திட்டு படுத்த பாடு காணாதா?
பாப்பா அப்படி பண்ண மாட்டானே.
இப்போ நான் சேட்டை பண்ணுற மாதிரி தெரியுது உங்களுக்கு? இல்லை கேட்கேன், அண்ணன் தங்கச்சி என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
நீ சொல்ல அடல அப்படி தாண்டி பண்ணிகிட்ருக்க அண்ணங்கிட்ட.
இனிமேல் சேட்டை பண்ண வச்சுக்கோ, இல்லை துரத்தி விட்டுற வேண்டியதான். ஏற்கனவே அவட சொல்லியிருக்கேன், பாப்பா கையில் வர வரைக்கும் தான் நீ, அதுக்கப்புறம் தேவைன்னு சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்லேயே பாப்பா வந்துட்டா. சொன்னல பாப்பா வாங்கிட்டு அவளை அனுப்பி விட்ருவோன்னு. அனுப்பி விட்ருவோமா பிரியா?
ஆமாண்ணா, நீ சேட்டை பண்ண வச்சுக்கோ, நான் அனுப்பிவிட்ரு. நம்ம வேறு மைனி பார்ப்போம்.
பாப்போம்மா, வேறு மீன் பார்ப்போம்.
என்ன மைனி, வேறு மைனி பார்க்கணுமா எங்கள் அண்ணனுக்கு?
ஒரு மணியே ஒழுங்காக பார்க்க முடியலையா? இல்லை ஏழு மணி தேவையா உங்கள் அண்ணனுக்கு? நான் தான் என்ன செய்ய, பொண்ணு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நான் உங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
என்ன இவ அடங்க மாட்டா.
ஓ அடங்குவாளா? அடங்கவே மாட்டா. சொல்லிக்கிட்டவ பொண்ணு கிடைக்கல, நீ தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு வந்து கெஞ்சினவளா. ஆளை பேரு பின்னாடியே சுற்றிட்டு தெரிஞ்சே காணாது.
அது பொண்ணு கிடைக்கலன்னு வருத்தப்படுவீங்களா? அதுக்கு தான் நான் பின்னாடியே வந்தேன்.
வாயை அடக்குறியா இல்லை இப்போ சிஸ்டரை கூப்பிட்டு ட்ரிப்ஸ் போட சொல்கிறா?
சும்மா இருங்க, நீங்கள் எப்போ பார்த்தாலும் குளுக்கோஸ் சேர்த்து சொல்லுங்க.
என்ன எப்போ வீட்டுக்கு கூப்பிட்டு போச்சுனாங்க?
ரெண்டு நாள் இருக்க தான் சொன்னாங்க. இவன் இருக்க மாட்டக்கால காண முடிச்ச நேரத்துலேருந்து அதனால சாயந்தரம் தான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கேன்.
எதுக்குடி இருக்க வேண்டியதானே, இருந்து பார்த்துட்டு போகலாம்ல.
ம் அண்ணன் தங்கச்சிக்கும் எப்படி இருக்குது கேட்கேன். ரெண்டு நாளாக வீட்டில் கட்டிலே படுத்துக்கிடங்க, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும்.
அப்போ எழுந்துச்சி நடக்கணும். ஏது படுத்துருக்க?
அது ஏஞ்சி நடக்க கஷ்டமாக இருக்கலாம், முடியலல்ல.
ட்ரிப்ஸ் போடையும் வருத்தமாக தான் இருக்குது. ம் படுத்துருக்கே வருத்தமாக தான் இருக்குது, எழுந்துச்சி நடக்கவே வருத்தமாக தான் இருக்குது. இடிச்சவன் எவன் கிடைக்காது தூக்கிட்டு போகிறதுக்கு. ஆ நல்லா தூக்கிட்டு போய் சொல்லலாம். தங்கச்சை வளர்க்கணும் நான் செல்லம் கொடுத்து தூக்கி சமங்களேன்.
ஆ நல்லது, நீங்கள் தான் சமைக்கணும்.
ஏக்கா சாப்பாடு இருக்கா? எப்படி பிரியாவுக்கு சாப்பாடு கொடு.
பிரியா வச்சா விடுவா.
வேண்டாக்கா, நான் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். ஏன்னா நீ என்னைக்கு வேலைக்கு போகிற?
எதுக்கு என்னாச்சு? எது வேணுமா என்ன?
இல்லை வேண்டாம் கேட்டேன்.
நான் நாளைக்கு நைட்டு கிளம்பிடுவேன். இவன் பிற வருவான். என்ன
சும்மா தானே கேட்டேன்.
வீட்டுக்கு போனப்போ தான் முடிவு தெரியும். உன் மைண்ட் என்ன சொல்றதுன்னு தெரியல. இருக்க சொன்னால் இருந்து இங்கே தான் வேலை பார்க்கணும்.
சரிண்ணா. சரி அப்போ நான் கிளம்பட்டேன். நாளைக்கு நான் காலேஜ் வந்துடுறேன், கூப்பிட வந்துடுங்க.
ம் சரி, நாளைக்கு யாராட்டும் ஒருத்தர் கூட வந்துடும்.
சரி போயிட்டு வரேன். மேனி எம்மா அக்கா எல்லோரும் போயிட்டு வரேண்ணா.
ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு கொண்டு கொடுத்துருவாண்ணே. வேறு எல்லாம் வந்து நாளைக்கு கழிச்சு வருவாள், அப்போ வாங்கிக்கணும். அவளுக்கு என்ன தேவைன்னு.
அக்கா பவி வா, பவி உள்ள வா. பேசிட்டு இருக்கீங்களா? அப்புறம் வரேன்.
பவி உள்ள வா, பவி உட்காரு.
மச்சான் நீங்கள் அவன்கிட்டையும் பெரிய மச்சிட்டு பேசுனீங்களா?
அம்மா பேசினேன், காலைல பாலாட்ட பேசினேன், மத்தியானம் தொலாட்ட பேசினேன். என்ன
மத்தியானம் எத்தனை மணிக்கு பேசுனீங்க மச்சான்ட்ட? என்னாச்சு பவி, ஏன் அப்படி கேட்க? சொல்கிறேன்க்கா, ஒரு நிமிஷம் இருங்க. மச்சான் எப்போ பேசுனீங்க?
நான் ஒரு பன்னெண்டரை இருக்கும், பன்னெண்டரை ஒரு மணி இருக்கும்.
இவன்ட்ட எப்போ பேசுனீங்க?
காலையில் வீட்டுக்கு வந்தோம்னா அப்போ நந்தினி கண் முழிச்சிட்டான்னு ஃபோன் அடித்தான். அப்போ தொரட்ட பண்ணலை, நந்தினியும் பார்த்து பேசிகிட்டு இருப்பான்ட்டு அதுக்காக மத்தியானம் பன்னெண்டு மணி பேசினேன். என்ன ஆச்சு பவி, டேரெக்டாக சொல்லு. என்ன?
மச்சான் அதுக்கப்புறம் கால் பண்ணவே இல்லையா? மச்சான் கால் பண்ணவே இல்லையா?
இல்லை, என்ன விஷயம் சொல்லு.
சரி இதான் மச்சான் நடந்திருக்கு.
பவி நீ என்ன சொல்கிற?
அதானே பவி என்னடி சொல்கிற? மச்சான் உண்மையாதான்.
உனக்கு தெரியும் யார் சொன்னா?
அம்மா ஃபோன் பண்ணாங்க, அம்மாவுக்கு சன்னியாட்ட அம்மா சொல்லியிருக்காங்க. என்னங்க இது, உங்களுக்கு மச்சான் ரெண்டு பேரும் ஃபோன் பண்ணலையா?
பண்ணவே இல்லையா அவனை ரெண்டு பேரும் இன்ன வரைக்கும். இரு கொஞ்சம் இரு, எனக்கு கால் பண்ணி கேட்போம். சொல்லிட்டாமண்ணா, எப்போ வந்த? வீட்டில் இருக்கேன். நான் வீட்டில் தான் இருக்கேன், நீங்கள் எங்கே இருக்கீங்க? ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கோம். தம்பி எப்படி இருக்கான், என்ன பண்ணுறான்? தம்பி நல்லா இருக்கான், தூங்குதான். யாரெல்லாம் இருக்கியா? அவன் எங்கே? டேய் பாலா, மன குரல் சரியில்லையடா. நீ என்ன அவனுக்கு பார்க்க வரலன்னு கோவத்தில் இருக்கானாமா? அவன் பேசுகிறத பார்த்தா அதுக்கு கோவப்படுற மாதிரி தெரியலையா? அதுக்கு இப்படி பேச மாட்டானே, வேறு ஏதோ கோவத்தில் இருக்க மாதிரிலாம் தெரியுது. கொண்டா நான் பேசுனேன். ஹலோ மனோ. மனோ தாண்டா பேசுகிறேன். ஏன் இருக்கான் இங்கே ஒருத்தன் இருக்கானு? ஆமாம், கோவத்தில் தான் இருக்கான். என்னன்னு தெரியலையா. என்னடா என்னாச்சு? என்னது என்னாச்சா? அதை நான் கேட்கணும், நீ ஏன்டா கேட்டுட்டு இருக்கியா? என்னன்னு சொன்னது நம்மனு தெரியும், என்னன்னு சொல்லு. அங்கே என்ன மயத்தை பிடிங்கிட்டு இருக்க நீ? ஆ, எங்கே ஏக்கு போன? அங்கே என்ன வேலை நடந்துட்டுருக்கு? நீ கொண்டா நான் கேட்கேன். டேய் என்ன ஆச்சு உனக்கு? எதுக்கு அப்படி பேசிகிட்டு இருக்க? நீ எதுக்கு அங்கே போன ஊருக்கு? அங்கே என்ன வேலை பார்த்து வச்சிருக்க இன்னைக்கு? நான் எதுக்கு வந்தேன் உனக்கு தெரியாதா? அந்த வெங்காயத்தை தான் கேட்டுட்டு இருக்கேன். போன வேலையை பக்கம் வேறு வேலை எதுக்கு பார்த்து வச்சிருக்க? தெளிவாக சொல்லி தொலை. ஹாஸ்பிட்டலில் மத்தியானம் என்ன நடந்துச்சு? ஆ, இந்த வேலையை பார்க்க தான் நீ மெனக்கிட்டு போனியா? திரும்ப ஹாஸ்பிட்டலில் மத்தியானம் நடந்தது அவனுக்கு தெரியுமா? யார் சொன்னா? நீ கால் பண்ணியா அவனுக்கு? நான் கால் பண்ணலையேருமே. கால் பண்ண ஏன் அவன்கிட்ட இப்படி கேட்க போகிறேன்? அப்புறம் என்னையும் ஏன் திட்ட போகிறேன் அப்படி? அவன் அதான் கேட்கான், ஏக்கு சொல்லலை ஏன் பண்ணுன்ட்டு. யார் அப்போ சொன்னா? நீ போய் கால் பண்ணி சொன்னியா? நான் போய் கால் பண்ணல. மதியம் நீ கால் பண்ணல வீட்டுக்கு வரேன்னு. அப்போ போயிட்டு பேசிகிட்டு இருந்தேன். அப்போ சரி உங்கள் மச்சான் அடிக்கான் அப்படின்னு அட்டன் பண்ணி பேசணும் அவன்கிட்ட. அப்போ சொன்னேன் வீட்டுக்கு வரேன்னா அதை சொல்லக்கு தான் கால் பண்ணியிருக்கான்னு. இப்போ வேறு யார் சொன்னாங்க? மனுக்கு வேறு யார் சொல்ல போகிறா? சாமிகிட்ட பேசுனியா? பவிட்டே சொல்லலைங்க, அப்புறம் சாமிகிட்ட எங்கே பேசினேன்? என்னடாங்க பேசிகிட்டு இருக்கிய? பதில் சொல்லு. போச்சுடா. உனக்கு உனக்கு யார் சொன்னா சொன்னா? யார் சொன்னாங்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏக்கு அந்த வேலையை பார்த்த? ஆ கொண்டா நான் பேசுகிறேன். மனு உனக்கு யார் மன சொன்னா? யார் சொன்னா உனக்கு என்ன? அப்போ தெரிஞ்சு நினச்சி போகிற நீ.
அங்கே என்ன வேலை பார்த்துட்டு இருக்க ரெண்டு பேரும்? நீ அங்கே என்ன தான் கிழிச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல. அவனை பார்க்க முடியாத உனக்கு? அப்படி என்ன வேலை பார்த்த நீ? வெட்டி முடிகிற வேலை. நான் வீட்டில் இருந்த மனோ இவன் வாரேன்னு சொன்னோடனே தூங்கிட்டு இருந்தேன். சத்தம் கேட்டு நந்தினி தான் கால் பண்ணி சொன்னான். அதுக்கப்புறம் தான் நான் வந்தேன். சாரி தான். இல்லை நான் சொல்கிறது கேட்கணும்லாம், கேட்க மாட்டோம்லாம். உனக்கே தெரியும் அவன் கோவப்பட்டானா யார் சொன்னாலும் கேட்க மாட்டான், கோவத்தை கண்ட்ரோல் பண்ண மாட்டான்ட்டு. அவியட்டையாடு சொல்லி பார்க்க அவரும் கேட்க மாட்டான். நாம என்ன செய்ய? அப்போ அப்படி சட்டுன்னு இது பண்ணணும்னு நானும் யோசிக்கலாம். இவன் பிடிக்கான்னு பார்த்தா மறுபடியும் பண்ணுவான்னு நான் ஒரு செகண்ட் யோசிக்கவே இல்லைடா. பார்த்து பேசு. உன்னை யார் விளக்க சொன்னா? நந்தினி இருக்கா, தெரியுதா தெரியலையா? தெரியல எருமாடு. அவன் கோவப்பட்டானா அவனை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு இப்படி என்ன செஞ்சுருக்கணும்? இழுத்துட்டு போயிருக்கணுமா வேண்டாமா? அது நந்தினியே சத்தம் போட்டானோ கூப்பிட்டுட்டு இருக்கான். அம்மா வந்து சொல்லியிருக்காங்க இவன் எங்கே போவான்னு சொல்லு. இவன் போக மாட்டேன்ட்டான். என்ன செய்ய சொல்லுங்க? ஒரு செகண்டில் என்னமோ நடந்துருச்சு. யார் சொன்னான்னு தெரியுமா தெரியாதா? ஆனால் யார் சொன்னால் வேணும்? மாமியார் தான் பாயிட்டு சொல்லியிருக்காங்க. பாய் வந்து இப்போ உங்களுக்கு தெரியுமா மச்சான்னு ஏன்டா கேட்கா? அது அம்மைக்கு யார் சொன்னானா? சார்னாட்டு அம்மா சொல்லியிருக்கு. பாய்கிட்ட அம்மா தான்டா பாயிட்டு சொல்லியிருக்காங்க. அதான் பாய் போய் மனாட்ட கேட்டிருக்கான். சார்னே அம்மா சொல்லிச்சான். ஊரெல்லாம் நியூஸ் தெரிஞ்சிட்டா. டேய் சொல்லுடா என்ன? உனக்கு கோவம் தான் பட்ட இப்போ கையை நீள ஆரம்பிச்சிட்டான். ஆ இல்லை கேட்க அவட போய் சாரி கேட்டியா இல்லையா? கேட்க முடியாது. ஏன் கேட்க முடியாது? ஆ கையை அவனா பிடிச்சதை நிப்பாட மாட்டியா? உன்னை யார் திருப்பி அடிக்க சொன்னது? யார் வாங்க சொன்னா? ஆ நான் சொல்லிகிட்டே இருக்கணும்ல, கேட்கணும்ல. அப்போ வாங்கிட்டு இருப்பான்னு நினச்சவளை எப்படி பயந்து இருப்பான்னு நினச்சிட்டு இருக்காங்க. நந்தினி இருக்கா எருமாடு, நீ என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? வெளியே போய் பேசுகிறானா?
மாமா என்னாச்சு மாமா? ஏக்கு என்னையே சொல்லிட்டு இருக்கிற என்னாச்சு?
போச்சு, இவ கவனிச்சிட்டாலாம். ஒன்றும் இல்லை மணி, பேசாம படு.
என்னாச்சு சொல்லுங்க. அப்போ நீங்கள் நந்தினி நந்தினி இப்போ அண்ணன் சொல்லிட்டு இருக்கான், என்னாச்சு?
உங்கள் அண்ணன் கோபுரம் தான் மனம் பார்க்க வரலன்ட்டு அதான் திட்டிகிட்டு இருக்கான்.
சரி கொடுங்க, நான் அண்ணன்ட்ட பேசுகிறேன்.
சும்மா இரண்டா நீ வாயை வச்சுக்கிட்டு பிறகு பேசு சரியா? அவனுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது.
சரி.
மரியாதையாக அப்பாட்ட போய் மன்னிப்பு கேளு. பார்க்க போவாண்டான்னு சொன்னதெல்லாம் இருக்கட்டும். அப்படி போனாங்கன்னா அவட்ட சொல்லிட வேண்டியதானே? ஆ கோவத்தில் யாருங்கிறத மறந்துட்டியோ எப்படி? கேட்க முடியாது. அவட்ட போய் கேட்குறதா இருந்தால் அப்போ நான் எதுக்கு இருக்கீங்க? ஆ சொல்கிற முறையில் நீ சொல்லியிருக்கணும். தேவையில்லாத வேலையை எவனே யார் பார்க்க சொன்னா? சொல்லும்போது கெட்ட அமைதியாக போயிருக்கணும். தேவையில்லாத வேலையை பார்த்தா அப்புறம் வாங்கிட்டு தான் போகணும். என்னடா பேச்சு பேசிகிட்டு இருக்க நீ? விடுமண்ணா, நீ கோவப்படுத்தாத, பேசாமல் இரு. அப்போ நீ அப்பாவை அடித்தா பார்த்துட்டாடா இருக்கணும் சொல்லு. நீ அப்போ இப்போ உங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிய எப்படி? ஏன்டா இப்படி பண்ணுற நீ?
ஆ சரி, வயசு கேட்டு ஒரு மரியாதை கொடுக்கணும்ல, போய் மன்னிப்பு கேட்டோ போ. மனோ நீ கோவப்படுத்துற, அதை பற்றி பேசாத, விடு, போக மாட்டேன். ஏன்டா இப்படி பண்ணுற? ஆ என்ன ஆகும் உன் இமேஜ் சொல்லு, ஊருக்கெல்லாம் தெரிஞ்சா இப்படியே வேலை பாப்பா நீ யோசிக்க மாட்டியா நீ? அப்படி பார்த்து தானே தேவையில்லாமல் கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இவ்வளோ நாள் இருந்துச்சு. இன்னும் அடியும் வாங்கிட்டு இருக்க சொல்லுது எப்படி? வாங்கினால்தான் என்னன்னு தான் கேட்கணும். வயசில் பெரியவர் தானே, அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை? அப்படி ஒன்றும் அவசியமே கிடையாது. அது கேட்குற கேள்வியும் கேட்டுட்டு அடிக்கிற அடியும் வாங்கிட்டு அவ இருக்கணும்னு எனக்கு என்ன அவசியம் இருக்குது சொல்லு? இப்படி பேசினா எப்படி? எப்படின்னா தேவையில்லாத கதையை நீ பேசாதன்னு அர்த்தம். பேசாத, விட்டுரு, அப்படியே விட்டுரு. கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா ஏற மாடு உன் மரியாதை பற்றி? என் பொண்டாட்டியை விட என் மரியாதை ஒன்றும் எனக்கு பெருசு இல்லை. பைத்தியக்கார மாதிரி பேசியிருந்தா நான் அடிச்சு போடுவேன்டான்னு. நீங்களே இருக்கீல்ல, அப்புறம் என்ன? அதுக்கு தான் சொல்லுதான், சொல்கிறத கொஞ்சம் கேளு, கண்ட்ரோல் பண்ணு. நான் கண்ட்ரோலாக தான் பேசிகிட்டு இருந்தேன், கண்ட்ரோல் இல்லாமல் போனது யாரு? அங்கே போய் பேசுங்க. அங்கே போய் என்னத்தை பேச சொல்லுத சொல்லு? எப்படிடா போய் பேச சொல்லுத நீ? பேசணும் பேசுங்க, இல்லைன்னு விடுங்கண்ணா. ஏன் போட்டு டென்ஷன் எடுத்துகிட்டு இருக்கீங்க? விடுங்க, அப்படியே விட்டுருங்க. என்ன வந்தாலும் பார்த்துக்கிறேன், விடு, டென்ஷன் ஆகாதீங்க. கோவத்துக்கு நானே ரெண்டு பச்சை லம்பளம் வருது எனக்கு. நீங்கள் அடிக்க நான் வாங்கிக்கிறேன், இல்லைன்னு நான் சொல்ல. வேறு எவன்ட்டு அடி வாங்கன்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. வார்த்தையை ஒழுங்காக பேசிட மாட்டு. என்ன நீ பேச்சு பேசிகிட்டு இருக்க? வர வர பேச வைக்கிறாங்க, அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க.
நம்ம ஏக்கு இப்படி கோவப்பட்டு பேசிட்டு இருக்கீ, என்ன தான் ஆச்சு?
ஒன்றும் இல்லை நந்தினி, நீ டென்ஷன் ஆகிட்டு இருக்காத, விடு.
ஒன்று இல்லைன்னா ஏன் கோவப்படுறிய? கோவமாக ஏக்கு பேசுறியான்ட்டு.
சரி வை, நான் பிற பேசுகிறேன், பிற கால் பண்ணுறேன். வெளியே வந்து உள்ள ரூமில் இருக்கேன், எல்லாம் இருக்கா நந்தினி, பிரியா எல்லாரும். நந்தினி தெரியுமா இந்த விஷயம்? தெரியாது அவளுக்கு. தெரிஞ்ச ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு தெரில. ஹாஸ்பிட்டல் வச்சுட்டு அதை எப்படி சொல்ல? இப்போதைக்கு அவ சொன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவான். பிறகு மெல்ல டைம் பார்த்து நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் அவசரப்பட்டு சொல்லிட்டு இருக்காங்க, புரியுதா? முதல்ல உனக்கு சேர்த்து சொல்கிறேன். போயிட்டு சொல்லி வை, சௌமியாட்ட சொல்லி வைங்க. அவள்கிட்ட எதுவும் தெரியாண்டா கேட்காதீங்க. நான் பேசுகிற வரைக்கும் நீங்கள் எதுவும் பேசக்கூடாது, புரியுதா? அவளுக்கு தெரியக்கூடாது, பார்த்துக்கோங்க. சரி, அவளை முதல்ல பார்த்துக்கா, அதுக்கப்புறம் பிறகு பேசிக்கலாமில்ல. தெரிஞ்ச அப்புறம் ரொம்ப கோவப்படுவாள். ஆமாம் மனோ, அவளுக்கு தெரிஞ்ச ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னே தெரில. அதனால தான் சொல்லுதேன், நீங்கள் வந்து இதை சொல்லாதீங்க. நீங்கள் சொன்னால் கூட வந்து கோவப்படுவேன் மேலே, புரியுதா? நானே பார்த்து மேலே பேசிக்கிறேன். இப்போ ஏற்கனவே வீக்காக தான் இருக்கான், அப்புறம் இந்த டென்ஷன்லேயும் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. தேவையில்லாமல் யோசிச்சு இதையாட்டி வேண்டாம் வேலை பார்த்துட்டு இருப்பான். சரி பார்த்து பேசு முதல்ல. அவ சரி ஆகட்டும், நார்மல் ஆகட்டும். ம், அப்படி தான் வச்சுருக்கேன். நல்லா சரியான பிறகு தான் பேசணும் இதை பற்றி. அது வரைக்கும் நானும் தெரிஞ்சு சொல்ல மாட்டேன், நீங்கள் யாரும் சொல்லிட்டு இருக்காங்க, புரியுதா? மனோ நான் வெளியே வந்துட்டு பிறகு பேசுகிறேன். ம் சரி, பிறகு கால் பண்ணு. சரிடா, நான் பிறகு கால் பண்ணுறேன், ஃப்ரீ ஆகிட்டு. பாலா சொல்லுடா மனோ, என்ன? நான் இப்போ கால் பண்ணி அப்பாட்ட பேசினா அப்பா கூட கொஞ்சம் கோவமாக இருக்கும், சரியா? நீ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அப்பா போய் நேரில் பார்த்து பேசு பொறுமையாக, புரியுதா? ஆமாடா, தான் செய்யணும். நந்தினி முதல்ல வீட்டுக்கு கூப்பிட்டு போகணும் எல்லாம், அதுக்கப்புறம் தான் அப்பா போய் பார்க்கணுன்னு இருக்கேன். நீ பவிட்டி சமைட்டு சொல்லு, புரியுதா? அப்பாவுக்கும் அங்கே யாரும் கால் பண்ணி பேசுகிறாம, நந்தினிட்டு யாரும் சொல்லிடுறான், கவனமாக பார்த்துக்கோ சொல்லி வச்சு சொல்லி வச்சிரு. சரி, நீ எப்போ கிளம்புற? நாளைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு கிளம்பிடுவோம். வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அப்பாட்ட போய் பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் நைட் நான் கிளம்புறேன். சரியா? கிளம்பிடுவேன் நைட்டு. சரி, வந்து சேரு. சரி, வைக்க மனோ, வேறு ஃப்ரீ ஆகிட்டு நைட் அடிக்கும், சரியா? பிரியா வந்திருக்கா, பிரியா கொண்டு வீட்டில் கொண்டு விட்டு வரணும். பிரியா ஏன் வீட்டில் கொண்டு விட்டுதான் இருந்து நாளைக்கு போட்டுமே. அவள் காலேஜ்லேருந்து நேராக இங்கே வரலாம், வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்கான். கிளாஸ்க்கு இங்கேருந்து போகிறதுக்கு பேக்கு யூனிஃபார்ம் எதுவும் எட்டு வரலாம். சேலைனாலும் நந்தினி சேலை இருக்குது, பேக் எதுவும் எட்டு வரலாம், அதான் போகிறாங்க. அதான் நாளைக்கு காலேஜ் போக போயிட்டு சாயந்தரம் நாங்கள் கூட வரோம், இங்கே ரெண்டு நாள் இருந்து இருந்துட்டு போன்னு சொல்லியிருக்கேன். சரின்னு இருக்கா. ம் சரி சரி. பிரியாவுக்கு எதுவும் தேவைன்னா வாங்கி கொடுத்துருவா. பைசா போட்டு விட்டா? வேண்டாம், இருக்கு என்ன, நான் பைசா போட்டு விடுதேன். ஹாஸ்பிட்டல் பில் கட்டணும்ல, பேமெண்ட் எவ்வளோன்னு கேட்டு பிறகு எனக்கு ஃபோன் அடி, புரியுதா? நான் வச்சிருக்கேன்டா, நான் பே பண்ணிடுறேன், நீ விடு. அவனு சொல்லிகிட்டு இருக்காத, நீ பண்ணிடு, புரியுதா? நான் போட்டு விட்றேன், நீ எவ்வளோ மட்டும் சொல்லு. சரி, நாளைக்கு காலைல நான் கேட்டு கால் பண்ணுறேன், சரியா? சரிடா, வைக்க, அவனை பார்த்துக்கோ. சரிடா, பார்த்துக்கிற விடு, டென்ஷன் ஆகாத. சரி வைக்க, பார்த்துக்கோங்க.
மச்சான் என்னாச்சா மச்சான்? உண்மையாவா? ஏக்குங்க மச்சான் கோவப்படுச்சான்?
இவன் பார்க்க போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான் நந்தினியை, அப்பா கேட்குற மாதிரி இல்லை. நான் பார்த்தா அவன் சொல்லியிருக்கும் போல். பாலாட்ட கேட்டிருக்கு ரூம் எங்கே இருக்குன்ட்டு. அந்த இவன் பாலா மாட்டியிருக்கான், வேண்டாண்டா அப்படின்னு. அதுக்கு அப்பாவுக்கு கோவம். கை வாங்கினே தப்பு தானே, ஏன் கை வாங்குது?
இருந்தாலும் பெரிய அல்ல மச்சான், அப்படிலாம் பண்ணாத, யோசிக்குமே.
யோசிப்பான் தான், பொதுவான விஷயம்னா கொஞ்சம் பொறுமையாக யோசிப்பான். நந்தினி விஷயத்தில் அவன் எங்கனைக்கு யோசித்தான்? அவன் என்ன யோசிக்கானோ அதே தானே. கோவப்பட்டாம்னா அவனை கண்ட்ரோல் பண்ணவே முடியாதுன்னு தெரியும். அதை கண்ட்ரோல் பண்ணதுக்கு ஒரே ஆளாக அவள் தான். அவனும் அங்கே படுத்து கிடக்கான். அப்புறம் இவன் சொன்ன சொல்ல எங்கே கேட்பான்? சரி பார்த்துக்கலாம் விடு.
ஊரெல்லாம் தெரிஞ்சு என்ன நினைப்பாங்க? மச்சானுக்கும் அசிங்கம், மாமாவுக்கும் அசிங்கம் தானே.
சரி வீடு, ஊரில் போய் பார்த்து பேசிக்கலாம் அப்பாட்ட, டென்ஷன் ஆகாதீங்க விடுங்க. அதே மாதிரி நீ நந்தினிட்டையும் சௌமியா, நீ நந்தினிட்ட இதை பற்றி பேசக்கூடாது, புரியுதா? அவனாக சொல்கிற வரைக்கும் நீங்கள் யாரும் இதை பற்றி பேசவும் கூடாது, கேட்கக்கூடாது. சொல்லியாச்சு. மீறி உங்களால் விஷயம் தெரிஞ்சிச்சு நந்தினிக்கு ரெண்டு பேரையும் தொலைச்சி போடுவேன்.
சரி மச்சான், நாங்கள் எதுவும் சொல்லலை, பேசலை.
அவன் சொல்லியிருக்கான், மீறி தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க அவன் கோவப்படுவான், உங்களுக்கு தெரியும் அவன் கோவத்தை பற்றி.
சரிங்க, நாங்கள் சொல்ல மாட்டோம் விடுங்க. ஆமாம், நந்தினி தெரிஞ்சால் ரொம்ப கோவப்படுவா. நந்தினி சரியாக விடுவோம் நல்லா, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
அதுதான் அவனும் சொல்லியிருக்கான். நந்தினி இப்போ இருக்கிற நிலைமைக்கு இது தெரிஞ்சால் ரொம்ப கோவப்படுவா, என்ன முடிவு எடுப்பான்னு தெரில.
வேற நம்ம எல்லாம் பார்த்து நேரம் பார்த்து சொல்லிக்கிறதுன்னு சொல்லியிருக்கான். அது வரைக்கும் நீங்களும் பொறுமையாக இருங்க.
சரி மச்சான்.
சரி, நான் பிரியாவை கொண்டு விட்டு வரட்டா? அதான் அப்போதே சொல்லி வச்சுரா, போ கூட விட்டு வா போடு. சரி பிரியா, உனக்கு என்ன வேணுங்கிறத வாங்கிட்டு போ, சரியா?
ம் சரிண்ணா, சரி வரேன், பார்த்துக்க.
ம் சரி, போயிட்டு வா.